ஹாய், இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம்னா, இது பாருங்க வித்தியாசமா இருக்குல்ல. இதெல்லாம் எங்க இருக்குன்னா, மதுரையில் இருக்கக்கூடிய நம்ம சூப்பர் சரவணா ஸ்டோர்ல தான் இருக்கு. இந்த மாதிரி வித்தியாசமான சைனா களிமண்ல செஞ்சக்கூடிய அந்த பொம்மை எல்லாமே உண்டியல் தாங்க. பிக்கி பேங்க் தான். குட்டீஸ்களுக்கு அந்த சேவிங்கை இம்ப்ரூவ் பண்ற மாதிரி இந்த மாதிரி இருக்கு. இது பழமையும் புதுமையும் சேர்ந்த கலவை மாதிரி இருந்துச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகா இருந்துச்சு பாருங்க. ஒரே ஷேப்ல எல்லாம் ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்டான ஷேப்ல அழகா இருந்துச்சு பார்க்கறதுக்கே. இதை வந்து நிறைய பிள்ளைங்களுக்கு நம்ம gift வாங்கி கொடுக்கலாம் அந்த மாதிரி இருந்துச்சு பாருங்க. தாஜ்மஹால் மாதிரி இருக்கு, மங்கி ஷேப்ல இருக்கு. அதே மாதிரி குட்டீஸ்களுக்கு பிடிச்ச டோரிமான் ஷேப்ல கூட இருந்துச்சுங்க. ஸோ இந்த மாதிரி பல ஷேப் இருக்கு. இது வந்து ஓல்டு டெலிஃபோன். இது வந்து இந்த மாதிரி ஜாடி டைப்லேயே இருந்துச்சு. ஸோ நிறையா டைப்ல அந்த மாதிரி பிக்கி பேங்க் இருக்கு. அதோட ரேட்டுன்னு பார்த்தா ரொம்ப கம்மிங்க, 50க்குள்ளதாங்க. அது மட்டும் கிடையாது, இப்போ கார்த்திகை வருது. ஸோ கார்த்திகைக்கு ஏற்ற மாதிரி இந்த விளக்குகளும் நம்ம சூப்பர் சரவணா ஸ்டோர்ல இருக்கு. மதுரையில் இருக்கக்கூடிய சூப்பர் சரவணா ஸ்டோர். இதை பாருங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகா இருக்குங்க. இதுனா ரேட்டு ரொம்ப கிடையாதுங்க, 50க்குள்ளதாங்க இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த பிக்கி பேங்க்கு, கார்த்திகை விளக்கு எல்லாமே வாங்கணும்னு நினைச்சா நீங்க மதுரையில் இருக்கிற சூப்பர் சரவணா ஸ்டோர் பாங்க. அதே மாதிரி ரேட்டும் ரொம்ப ரீசனபிள் தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்தா 20 ருபீஸ் தான். 20 ருபீஸ் கூட இல்லை, அதோட கம்மியான ரேஞ்சுக்கு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த விளக்கும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய விளக்குகள் அங்கே இருக்கு. அது மட்டும் கிடையாது, க்யூட்டாக நம்ம gift யாருக்காச்சும் வாங்கி கொடுக்கணும், இந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப அழகாவே இருந்துச்சு. இது ரேட்டுன்னு பார்த்தா 100 ருபீஸ்லேருந்து 200 300 ருபீஸில் இருக்குது. பட் குறைஞ்ச ரேட்டு நம்மளுக்கு 100 ருபீஸ்லேயே வந்துடுது. பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. இது பாருங்க, இந்த மாதிரி புத்தர் ஸ்டாச்சுவில் இருந்த மாதிரி இருந்துச்சு. இது பாருங்க, பார்க்கறதுக்கு எவ்வளோ க்யூட் அழகா இருக்கு. அந்த தலையை ஷேக் பண்ண மாதிரியே இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி கிஃப்ட் ஐட்டம்ஸும் அங்கே ரொம்ப நிறையா இருந்துச்சுங்க. அதே மாதிரி குட்டீஸ்களுக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய அந்த டக்கு, அது பாருங்க நல்லா டான்ஸ் ஆடுற மாதிரி இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே 100 ருபீஸ் தான். எப்பயும் போல gift வாங்கி தராம இந்த மாதிரி வித்தியாசமான gift சோலாரில் வச்சா அது வந்து இந்த மாதிரி டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கு. இதுனா பாருங்க மோனா. இதை குட்டீஸ்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. வாங்கினா ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. அப்படி இல்லாட்டி நம்ம கார்ல முன்னாடி வந்து வச்சுக்கலாம். இதை பாருங்க பாண்டா, பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட் அழகா இருக்குல்ல, வா வா நம்மளை கூப்பிட்ற மாதிரி இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸும் நிறையா இருக்கு. அது மட்டும் கிடையாது, நான் உண்டியல்ல சொல்லியிருந்தேன்ல, அதில் கீழே ஓப்பனிங்கோடயே இருக்கு. அதே மாதிரி விளக்குகளையும் பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ் வரையும் விளக்குகள் நிறைய இருக்காங்க.
அது மட்டும் கிடையாது, இன்ன வரைக்கும் கிளே பார்த்தோம். இது எல்லாமே பித்தளை பாத்திரம், காப்பர் பாத்திரம். ஸோ நான் காட்டுறது வந்து காப்பர். பாருங்க, காப்பரோட ரேட்டு ஓரளவு ரீசனபிளாக தான் இருக்கும் மற்ற கடையை கம்பேர் பண்ணும்போது. இந்த மாதிரி காப்பரில் நம்ம தண்ணியை ஊற்றி வச்சு காலையில் குடிச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த தண்ணியில் நமக்கு தேவையான காப்பர் வந்து கலந்துருக்கும். மோஸ்ட்லி காப்பர் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் வந்து கம்மியாக தான் கிடைக்கும். பட் இந்த மாதிரி காப்பர் கிளாஸில் நம்ம குடித்தா நம்மளுக்கு அந்த காப்பரோட சத்து உடலில் சேரும்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி பித்தளை டம்ளர்ஸும் நிறைய இருக்கு பாருங்க. ரேட்டு பார்த்துக்கிங்க. நான் ரேட்டு வந்து ஒவ்வொரு வீடியோலையும் உங்களுக்கு காட்டிக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ ரேட்டை பார்த்து நீங்கள் போய் வாங்கிக்கிங்க. இதுதான் பழைய காலத்தில் யூஸ் பண்ணுற அந்த உலக்கு மாதிரி டைப்ஸும் நிறையா இருக்குது. டம்ளர்ஸ் தாங்க நிறையா இருந்துச்சு. சின்ன டம்ளர்லேருந்து பெரிய டம்ளர் வரைக்கும் எல்லாமே இருந்துச்சு டம்ளர்ஸில். ரேட்டு அதுக்கேற்ற மாதிரி வேரி ஆகிக்கிட்டே இருந்துச்சு. சின்ன டம்ளர்னா ஒரு ரேட்டு, அதுக்கப்புறம் போக போக ரேட்டு வந்து கூட்டிக்கிட்டே இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. டவரா செட்டு தான். நம்ம என்னதான் ஃபில்டர் காஃபி குடித்தாலும் இந்த மாதிரி டவரா செட்டில் குடித்தா அதோட டேஸ்ட்டு தனியாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி டவரா செட்டு நிறையா இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி முறம் டைப்லேயும் நிறைய பித்தளை பாத்திரம் இருந்துச்சு. அதோட ரேட்டும் அதிலேயே போட்டிருக்காங்க. வித்தியாசமான நிறைய பாத்திரங்கள் இங்கே வந்து இருந்துச்சுங்க பாருங்க. அது மட்டும் கிடையாது, சைஸ் வந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரையும் பானைகள் வந்து நிறையா இருந்துச்சு. பொங்கல் டைமில் தான் மோஸ்ட்லி நான் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி பாத்திரம் சின்னதுலேருந்து பெரிய பித்தளை பாத்திரம் வரை நிறையா பாத்திரங்கள் அந்த சரவணா ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகா இல்லையா? ஸோ இந்த மாதிரி பாத்திரங்களும் நிறையா அங்கே சரவணா ஸ்டோர்லேயே இருக்குது. ஸோ பித்தளை பாத்திரம் மோஸ்ட்லி நம்ம பூஜைக்கு தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி டைப்பு நிறையா இருக்குது. இங்கே பாருங்கள், பார்க்கறதுக்கே க்யூட்டாக அழகா இல்லையா? ஆப்பிள் ஷேப்பில் நடுவில் வந்து அந்த சிவன் போட்டு அழகாவே இருந்துச்சு. இதை பாருங்கள், இது வந்து காப்பர் பிளேட்டு. இதுவும் பார்க்கறதுக்கு க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. ஸோ ஒவ்வொரு இதுக்கு வந்து ஒவ்வொரு ரேட்டு, சின்ன பிளேட்டுக்கு ஒரு ரேட்டு, பெரிய பிளேட்டுக்கு ஒவ்வொரு ரேட்டு. ஸோ அதிலே இருக்கும், நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், பித்தளையில் தூக்கு. ஸோ இது மோஸ்ட்லி நம்ம பார்த்துருக்க மாட்டோம். இப்போ தான் சில்வர் நிறையா வந்துச்சுல, அப்போனா மோஸ்ட்லி நம்ம பித்தளை தான் யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ இந்த மாதிரி நிறைய டைப்பு அங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. பார்க்கறது ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. மோஸ்ட்லி இப்போ யார் வீட்லையும் நம்ம பார்க்க மாட்டோம். அந்த மாதிரி ஐட்டமே இங்கே நிறைய அமைஞ்சிருக்கு. இதை பாருங்கள், குங்குமம் விபூதி போட்டு வைக்கிற மாதிரி நம்ம பூஜைக்கு ஏற்ற மாதிரி அந்த பித்தளை பாத்திரமும் இங்கே வந்து அமைஞ்சிருக்கு.
நம்ம குட்டீஸ்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சங்கும் இங்கே இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி ரேட்டை வந்து டேக் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, இது வந்து நம்ம பத்தி வைக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டு தான். அதுக்கப்புறம் இதை பாருங்க, இது வந்து விளக்கு. விளக்கும் வந்து இங்கே இருக்குது. நான் மோஸ்ட்லி களிமண்லாம் காட்டினேன். பட் இந்த மாதிரி குட்டி குட்டி விளக்கு இது பாருங்க. இந்த மாதிரி நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். அந்த காசுன்னு சொல்லுவாங்க, அதை அப்படியே சுற்றி ஒட்டி நடுவில் அந்த விளக்கு பார்க்கறதுக்கே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. யாருக்காச்சும் நம்ம கிஃப்டாக கொடுத்தாலும் கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. இதை பாருங்க, நம்ம பூஜையில் வைக்கக்கூடிய அந்த சின்ன குடம் மாதிரி இருக்கும், தீர்த்த குடம். இது வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க, இது வந்து என்னன்னா இது விளக்கு தான். ஸோ விளக்குலேயே நிறைய டைப் வந்து நிறையா இருக்குது. இது பாருங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. எதுனா கிஃப்ட்டை நிறைய பேத்துக்கு வாங்கி கொடுக்கலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நிறைய பேத்துக்கு. அது மட்டும் இல்ல, பெரிய பெரிய குத்து விளக்கு, சின்ன குத்து விளக்குல இருந்து பெரிய குத்து விளக்கு வரைக்கும் இங்க இருக்கு பாருங்க. இது வந்து குட்டி குத்து விளக்கு, என் கையளவு தான் இருக்கும், சின்னதா இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி குத்து விளக்குல இருந்து பெரிய குத்து விளக்கு வரையும் இருக்கு. அது மட்டும் கிடையாது, பிளேட் பாருங்க, குட்டி பிளேட்ல இருந்து இந்த பிளேட்டு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு பாருங்க. இலை ஷேப்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. ரேட் பாருங்க, அதுல ரேட் இருக்கு. ஸோ நமக்கு தேவைப்பட்டா இதை வாங்கிக்கலாம். அதே மாதிரி பிளேட்ல பல டைப்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து இலை ஷேப்ல பார்த்தோம், வாழை இலை ஷேப்பு. இது வந்து நார்மலாக நம்ம சாப்பிடக்கூடிய பிளேட் ஷேப்ல இருந்துச்சு பாருங்க. இதெல்லாம் ரொம்ப க்யூட்டாக அழகாவே இருந்துச்சு. இந்த மாதிரி டைப் நம்ம வாங்கணும்னா போய் சரவணா ஸ்டோர்ல வாங்கிக்கலாம். இது வந்து அணையா விளக்கு வச்சிருப்பாங்க கோயிலெல்லாம். ஸோ அந்த மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. இதை பாருங்க, இது எல்லாமே சாமியோட ஸ்டாச்சு. நான் சொன்ன விளக்கு சின்ன விளக்குலேருந்து பெரிய விளக்கு வரையும் எல்லா விளக்குமே இங்கே அவைலபிளாக இருக்கு. ஸோ இந்த மாதிரி நான் சொன்னேன்ல அணையா விளக்கு. ஸோ இந்த மாதிரி உள்ள நம்ம வச்சுட்டா வெளியே அந்த காற்றுல அணையாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கு. இந்த மாதிரி காமாட்சி விளக்கும் சின்ன விளக்குலேருந்து பெரிய காமாட்சி விளக்கு வரையும் எல்லா விளக்குகளுமே இங்கே வந்து இருக்கு. இதை பாருங்க, சின்ன முருகன் வேல் வந்து இருக்கு. சின்ன முருகன் வேல் வந்து பெரிய முருகன் வேல் வரைக்கும் இருக்கு. இது பாருங்க, ஆறு முகம் விளக்கு. ஆறு முகத்துல வந்து இந்த விளக்கு வந்து அவைலபிளா இருக்கு. அது மட்டும் கிடையாது, இன்ன வரைக்கும் நம்ம பித்தளை பாத்திரம் பார்த்தோம். இது வந்து காப்பர்லேயே வந்து செம்பு டைப்ல இருக்கு, வாட்டர் பாட்டில் டைப்ல இருக்கு பாருங்க. இங்க வந்து பாத்திரங்கள் கொட்டி நிறைய கிடக்கு. நம்மளுக்கு என்னென்ன வாங்கணுமோ அது எல்லாமே ஒரே கடையில நம்ம வாங்கிட்டு போயிடலாம். இதை பாருங்க, சின்ன வடைச்சட்டி மாதிரி இருக்கு. இது வந்து சூப்பர் சரவணா ஸ்டோர்ல இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஐட்டம் நம்ம சரவணா ஸ்டோர்ல நிறையாவே இருக்கு. மித்த கடையில பார்க்கறத விட இங்க நிறையாவே இருக்கு. அது மட்டும் கிடையாது, குரோசரி தனியாவே வச்சிருக்காங்க. எத்தனை பேர்த்துக்கு தெரியும் தெரியாது. மொதல் சேர்ந்து இருந்துச்சு, இப்போ பிளாஸ்டிக் குரோசரி தனியாக பிரிச்சு வச்சுட்டாங்க. ஸோ இதை வந்து நெக்ஸ்ட் வீடியோல போடுறேன், பாருங்க.